மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் இருக்கிறாங்களா முதல்வர் அவர்கள், அவங்களோட அப்பாவே பார்த்துட்டு வந்தவர் மணியரசன். இதுல வந்து நம்ம சின்ன பிள்ளைகிட்ட வந்து கிளி கிளி பாட்டுற வேலைலாம் இங்க நடக்காது. அவர் பாருங்க, இன்னைக்கு வந்து கைது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் வீட்டுல வந்து காவல்துறை அதிகாரிகள் போய் நிக்கிறாங்க. அவர் என்ன செய்யறாரு, இப்ப அப்பா மணியரசன் அவர்களோட நான் பேசும்போது அவங்க கூட்டத்துல போயிருந்தேன். அங்க வந்து பேசும்போதும் சரி, பத்திரிகை சந்திப்பு முடிஞ்சதையும் அதை தான் பேசுனாங்க. மக்களுக்காக இருக்கிற முதலமைச்சர், மக்களின் முதலமைச்சருங்கிறவர் சீமான் அவர்களையும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அப்பா மணியரசன் அவர்களையும் பிடிச்சி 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 சிறையில போட்டாரு. யார்? முன்னாள் முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஐயா கருணாநிதி. அதுக்கப்புறம் தான் சீமான்னா யாருன்னு வெளியிலே தெரியும். சும்மா விட்டுருந்தீங்கன்னா சீமான் வந்து அஞ்சோட ஆறா போயிருந்திருப்பாரு. பொண்ணு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மரபை மாத்திர முடியுமா? இங்க இதை செய்துட்டீங்க, சிதம்பரம் கோயில்ல போய் செய்ய வேண்டியதானே இதே வேலையை. உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு காலையிலேருந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்திக்கிட்டு இருந்தது. இங்கே தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் சரி ஒரு மிகப்பெரிய பரபரப்பு. என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா, காலையிலேயே வந்து அந்த நாம் தமிழர் கட்சி அந்த உறவுகள், அதாவது அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், அவங்க வீட்டுக்கெல்லாம் வந்து காவல்துறை அதிகாரிகள் போய் அவங்கள வந்து கைது பண்ணுறது. அதே போல் வந்து அண்ணன் சீமான் வீட்டில் போய் வீட்டு காவல் வச்சிருக்கிறது. அதே போல் வந்து எங்கள் அப்பா மணியரசன் இருக்கிறாங்கல்ல, தமிழ் தேசிய பேரியக்கத்தோட நிறுவன தலைவர், தெய்வத்தமிழ் பேரவையோட ஒருங்கிணைப்பாளர், அவரை வந்து அவங்க வீட்டில் போய் காலையில் ஒரு ரெண்டு மூணு காவல்துறை அதிகாரிகள்லாம் போய் நாங்கள் உங்களை வந்து ஐயா கூப்பிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு ஐயா என்ன சொன்னாங்க, இன்றைக்கி என்ன நடந்துச்சு, ஏன் இவ்வளோ ஒரு பரபரப்பு வந்து தமிழ்நாட்டில் ஏற்பட்டது அப்படிங்கிறத பற்றி உண்டான காணொலி தான் இது. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வள்ளலார் அப்படிங்கிற ஒரு மகான், அவர் வந்து மகான் அப்படிங்கிறவோட மிகப்பெரிய ஒரு புரட்சியவாதி. ஒரு சமயத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு அந்த சமயத்தை வந்து எப்படி வந்து நம்ம வந்து மார்க்கமாக வந்து கொண்டு போக முடியும், இங்கே சமதர்மத்தை வந்து எப்படி கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத எல்லாம் சிந்திச்சாங்களேங்கிறதுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அவர் வந்து செயல்படுத்தி காட்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியாளர் அவர். ஒருவேளை வந்து அவர் வந்து புரட்சியாளர் அப்படிங்கிறத வந்து வெளியில தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இது போல வேலைகள்லாம் நடக்குது அப்படிங்கிறது கூட வந்து ஒரு சந்தேகம் நம்மள்கிட்ட வருது. என்ன வள்ளலார் என்ன செய்தாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அவரோட காலங்களில் சிதம்பரம் போயிருக்கிறாரு. சிதம்பரத்தில் ஆரியம் வந்து அவரை வந்து உள்ள விடலையா, உள்ள விடலாம அவர் வந்து வெளியில தள்ளி விட்டுருக்கிறாங்க. தள்ளி விட்டோம்னா இவர் என்ன செய்திருக்கிறார், இனிமே நம்ம இங்கே வரவே கூடாது, மனுஷனை மனுஷன் வந்து மதிக்காத இடம், ஒரு உயிரினத்தை வந்து மதிக்காத இடத்துக்கு நம்ம இனிமே போகவே கூடாது, நம்ம அங்கேருந்து வந்துடுறாரு. ஒரு மனுஷனை மனுஷன் வந்து மதிக்கக்கூடிய ஒரு இடத்த நம்ம உண்டு பண்ணணும். ஆனால் அதையும் மீறி வந்து எல்லா உயிர்களையும் வந்து நம்ம வந்து ஒன்றா பார்க்குற ஒரு இடம் வந்து நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த இடத்த வந்து உண்டாக்குறாரு. உண்டாக்கி வந்து இரநூறு ஆண்டுகள் வரப்போகுது இப்போ. அதை ஒட்டி தான் வந்து என்ன சொல்றாங்க, தமிழக அரசு வந்து என்ன சொல்லுது, இந்த இடத்த வந்து நாங்கள் அவருக்கு ஒரு மரியாதை நிமித்தமாக வந்து ஆய்வு மையமாக வந்து நாங்கள் வந்து அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நூறு கோடி ரூபாய் வந்து பணத்தை ஒதுக்கி இருக்குங்க. ஒதுக்கி வந்து செய்யணும் அப்படிங்கும்போது அவங்க வந்து ஒதுக்குனதுலையும் தப்பு இல்லை, அவங்க செய்யணும்னு நினச்சதையும் தப்பு இல்லை. எப்போ பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வள்ளலார் பெருவெளி அப்படின்னு சொல்லிட்டு இடம் இருக்குது. அந்த வள்ளலார் பெருவெளியில தான் மக்கள் எல்லாருமே வந்து அங்கே தான் வந்து கூடுவாங்க. அந்த கூடுற இடத்துல தான் நாங்கள் வந்து ஒரு மண்டபம் கட்ட போகிறோம் அப்படிங்கும்போது தான் அந்த ஊர் மக்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்க, இந்த வள்ளலாருக்கே வந்து யார் வந்து இடத்தெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து தானமாக கொடுத்த இடம் தான் அது. அந்த தானமாக கொடுத்த அந்த ஊர் மக்களே வந்து இது வரைக்கும் வந்து வள்ளலார் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த இடத்துல வந்து வேற வித கட்டுமானங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னார், அவர் சொன்னதை வந்து நாங்கள் வந்து கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதல்ல வந்து அந்த மக்கள் தான் வந்து எந்திரிச்சு போராடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சில அரசியல் கட்சி தலைவர்கள், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் ஐயா, அன்புமணி ஐயா, இவங்க இது போல பல தலைவர்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இடையில வந்து தேர்தல் நேரம் வந்துடுது. அதே போல தெய்வ தமிழ் பேரவையில வந்து இதை வந்து ஒரு மிக பெருசா வந்து ஆரம்பத்துல இருந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்லி எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நீங்க கட்ட வேண்டாம், நீங்க வேற இடத்துல வந்து நீங்க கட்டிக்கங்கிறதான் சொல்றாங்க. அண்ணன் சீமானும் அதான் சொல்றாங்க. எல்லாருமே சொல்றதா தான். யாரும் வந்து வள்ளலாரை வந்து நீங்க பெருமைப்படுத்தாதீங்க, சிறுமைப்படுத்தாதீங்கன்னு சொல்லலை. ஏன்னா இதை வந்து எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல எல்லாருமே தயாராக தான் இருக்கிறாங்க. அதே சமயங்கள்ல இது வரைக்கும் வந்து திமுகவும் திராவிட கட்சிகளுமா கொண்டு போய் காட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளலார் உலகம் முழுவதும் நிறைஞ்சிருக்கிறாரு. அது முழுவதுமே எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள பின்பற்ற அவங்களோட அந்த தொண்டர்கள்னால, அவங்களோட அடியார்கள்னால தான் வந்து நிறைஞ்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இப்போ என்ன நினைக்கிறாங்க அவங்க, இவங்க வந்து ஏதாவது வந்து இதை எடுத்து இதை வந்து ஒரு கலைஞர் மண்டபம், இது வந்து ஒரு பெரியார் ஆய்வகம், இது போல ஏதாவது ஒன்று வச்சிருவாங்க, முதல்ல வந்து அங்கே மண்டபங்களே கட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இவங்கெல்லாம் வந்து எதிர்க்கிறாங்க. அதை வந்து வெளியில தெரிவிக்கணும், இதை வந்து உலகத்துக்கு முழுவதும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்கிறாங்க, தேர்தலெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்கு அப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அப்பா மணியரசன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாங்க. ஐயா, இது போல் வந்து நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நம்ம செய்வோம், தமிழர்களுக்கு நம்ம நிற்கிறோம் அப்படிங்கிறத வந்து காட்டுறதுக்காக நம்ம வந்து இந்த வள்ளலார் பொதுவெளியை வந்து எடுத்துக்க கூடாது, இந்த இடத்த வந்து சிதைக்காம உடனடியாக இந்த பணிகளை நிப்பாட்டிட்டு வேற எங்கேயா பண்ணுறேன்னா பண்ணிட்டோம், இந்த இடத்துல வந்து கட்டுமானங்கள் கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து வெளியில வந்து எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கணும், இதை வந்து பெரிய செய்தி ஆக்கணும் அப்படின்ற முடிவில் வந்து ரெண்டு பேரும் கலந்து பேசுகிறாங்க. அந்த கலந்து பேசுனதுக்கு அப்புறம் தான் என்ன நடக்குதுன்னா, இதை வந்து ஒரு தேதியை குறிப்பிட்டு தமிழக அரசுக்கு வந்து ஒரு கண்டனத்தை வந்து தெரிவிப்போம். ஏன்னா இவ்வளோ பேர் எதிர்க்கிறாங்க அப்படிங்கும்போது உண்மையிலேயே வந்து நியாயம் உள்ள அரசு, உண்மையிலேயே மக்களோட அரசு, மக்களுக்காக வந்து வாழ்கிற அரசாக இருந்துச்சுன்னா என்ன செய்யும், இல்லைங்க நாங்கள் வந்து உங்களுக்கு எதிர்ப்பாக வந்து நாங்கள் எதுவும் செய்யலை, உங்கள் உணர்வுகளை நாங்கள் வந்து மதிக்கிறோம், இது செய்யறதுனால வந்து எந்த வித ஒரு பின் விளைவுகளும் கிடையாதுங்க, எந்த வித கெடுதலும் கிடையாது, இது போல் ஏதாவது ஒன்று சொல்லும். ஆனால் எதையுமே சொல்லாமல் இது வந்து இப்போ அங்கே ஒரு ரெண்டு வழக்கு கூட வந்து கோர்ட்டில் இருக்குது அப்படின்றாங்க. அந்த நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னொன்னே வர பத்தாம் தேதி வரைக்கும் நிப்பாட்டி வைக்கிறோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த இடத்துல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன்னு சொன்னாங்கல்ல, யார் சொன்னது? நாம் தமிழர் கட்சியும் தெய்வ தமிழ் பேரவையும் இன்னும் உள்ள நம்ம தமிழ் அமைப்பும் சொன்னாங்க. அதுங்களை எல்லாரையுமே வந்து கைது பண்ணிட்டா இது வந்து நடக்காது, நாம் தமிழர் கட்சி வந்து முடக்கிட்டா இது நடக்காது, அப்பா வந்து மணியரசனை வந்து பயமுறுத்திடலாம் அப்படின்னு பார்த்தா இது வந்து ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. ஏன்னா ஐயா மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் இருக்கிறாங்களா முதல்வர் அவர்கள், அவங்களோட அப்பாவே பார்த்துட்டு வந்தவர் மணியரசன். இதில் வந்து நம்ம சின்ன பிள்ளைகிட்ட வந்து கிளி கிளி பாட்டுற வேலைலாம் இங்கே நடக்காது. அவர் பாருங்க இன்னைக்கு வந்து கைது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் வீட்டில் வந்து காவல்துறை அதிகாரிகள் போய் நிற்கிறாங்க. அவர் என்ன செய்யறாரு, நான்லாம் அங்கெல்லாம் ஸ்டேஷனுக்கெல்லாம் வர முடியாது, நான் வெளியில வாரேன் எந்திரிச்சு வந்தோன்னே நீ வந்து கைது பண்ணு பண்ணுங்க, நீங்கள் பண்ணும்போது நான் வந்து முழக்கமிட்டு நான் கைதாகிறேன், அதை விட்டு நான் ஸ்டேஷன்லாம் வர முடியாது அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த அதிகாரி வந்து மேலதிகாரிக்கு வந்து பேசியிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, சரிங்க நீங்கள் அங்கே உட்காந்துக்கங்க, அதுக்கப்புறம் வந்து ஐயா எதுவும் வெளியில் போனாங்க அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து ஐயா வந்து வெளியில் போகணும் அப்படிங்கும்போது இப்போ எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வந்து தகவலை வந்து எடுத்து இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் காலையிலேயே வந்து ஒன்று கூட ஆரம்பிச்சிடுறோம். ஒன்று கூட ஒருத்தவங்க ஒருத்தவங்க நாங்கள் பேச ஆரம்பிச்சிடறோம். இது போல் அந்த அப்பாவுக்கு பிரச்சனை இருக்குது, அவர் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறாங்க, இப்போ இது போல் நிலமெல்லாம் சரி வராது, அவர் எதையுமே எல்லா எல்லாத்தையும் பார்த்தவர் அவர், அதனால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்காது அவருக்கு, இதெல்லாம் வந்து என்னமோ சின்ன பிள்ளைக்கு வந்து இந்த இதை காட்டுறாப்புல பார்க்கும், அதனால் வந்து அப்பா வந்து வெளியில் போகாமல் நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களுக்குள்ளேயே நாங்கள் பேசிக்கிறோம். பேசிட்டு என்ன செய்கிறோம், சரி எங்கே இருக்கிறாங்க அப்பாங்கும்போது வீட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்னதுக்கப்புறம் அது வந்து என்ன ஆகுது, தகவல் வந்து வெளியில் வந்து பரவ ஆரம்பிச்சிருது. இது போல் சீமானுக்கு வந்து வீட்டுக்காவல், மணியரசனுக்கு வீட்டுக்காவல் அதுன்னு வந்ததுக்கப்புறம் அதே போல் பிள்ளைகள், நம்மளோட பிள்ளைகள் எல்லாரையும் அவங்களோட பொறுப்பாளர்கள் எல்லாரையும் வந்து கைது பண்ணிடுறாங்க. இவங்களை வந்து வீட்டுக்காவல வச்சிடுறாங்க. வச்சோன்னு வந்து என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கடுப்புல தான் இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு விட்டுருந்தா வந்து மிக பெருசாகவே ஆயிருந்திருக்கும் அந்த அளவு நிகழ்வு வந்து இதெல்லாம் தடையை மீறி பண்றோம் அப்படின்னு தான். ஏன்னா நேற்று வந்து தடைன்னு சொல்லிட்டாங்க, நாளைக்கெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் தான் அறிவிக்கிறார் அண்ணன் சீமான், தடை மீறி நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா எப்பவுமே நமக்கு தடை தடைனாலே உடை உடைன்னு தானே, அதை வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. மக்களுக்காக நிற்கிறவன் எப்பவுமே இதுக்கெல்லாம் வந்து பயப்பட மாட்டான். ஏன்னா இங்கே நின்னாலும் சோறு தான், அங்கே சிறைக்கு சென்றாலும் சோறு தான். அதனால வந்து இவங்க வந்து நிற்கிறாங்க. அப்போ இந்த அரசு வந்து மக்களுக்காக இருக்கிற அரசு, தமிழர்களுக்காக இருக்கிற அரசுங்கிறது இது வரைக்கும் வந்து இப்போ அப்போ மணியரசன் அவர்களோட நான் பேசும்போது அவங்க கூட்டத்தில் போயிருந்தேன். அங்கே வந்து பேசும்போதும் சரி, பத்திரிகை சந்திப்பு முடிஞ்சதையும் அதை தான் பேசுனாங்க. மக்களுக்காக இருக்கிற முதலமைச்சர், மக்களின் முதலமைச்சருங்கிறவர் இதுல வந்து இறங்கி பேசினா என்ன, இல்லைங்க உங்களுக்கு வந்து இந்த பாதிப்பெல்லாம் இருக்காது அப்பெல்லாம் ஏதாவது பேசலாமே, எதுவுமே பேசவே இல்லை இந்த நிமிஷம் வரைக்கும் அப்படின்னு சொல்லி தான் ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. சொல்லிட்டு அதிரடியாக அடுத்தது சொன்னாங்க, நீதிமன்றத்தில் வழக்கு நிற்கிது தம்பி, அதே சமயங்களில் நம்ம தம்பி சீமான்ட்டையும் கூப்பிட்டு பேசியிருக்கிறேன். நாங்கள் எல்லாம் கலந்து பேசிட்டு உறுதியாக வந்து நாங்கள் வந்து போராட்டத்தை வந்து முன்னெடுப்போம். இந்த அரசு இந்த இடத்துல தான் வந்து செய்யணும் அப்படின்னு முடிவு எடுத்துருச்சுன்னா நாங்கள் போராட்டம் செய்கிறதையும் யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா இதை போராட்டம் இங்கே போய் வெளியில் போய் சேரணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதா நம்மளோட நோக்கம் அப்படின்னு அந்த அப்பா சொன்னாங்க. அப்போ கூட நான் சொன்னேன், அப்பா நம்ம அன்னைக்கு போராட்டம் பண்ணியிருந்தா கூட இந்த போராட்டம் வந்து வெளியில் போயிருக்குமா என்னன்னு தெரியல, எந்த அளவு போயிருக்குன்னு தெரியல, போயிருக்கோம் ஆனால் எந்த அளவு போயிருக்குன்னு தெரியல. ஆனால் அதே சமயங்களில் நம்ம ஒத்தி வச்சிருக்கோங்கிறது தான் நிறையாவே செய்தி ஆயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு எல்லா தொலைக்காட்சியிலையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க, வெளியில எல்லாம் போயிடுச்சு. எங்களாட்டம் ஊடகங்கள்ல உள்ளவங்க பேச வேண்டியவங்க பேசிட்டாங்க. அதில் வந்து என்ன மாதிரி வந்து அச்சு ஊடகம் இருக்கிறவங்க, டிஜிட்டல் மீடியா இருக்கிறவங்க எல்லாமே கொண்டு போய் சேர்த்துட்டோம். அப்போ என்னன்னா தெரியாமையே வந்து இவங்க வேலையை பார்க்குறாங்க. அதாவது ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்களையும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அப்பா மணியரசன் அவர்களையும் பிடிச்சி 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 சிறையில் போட்டார். யார்? முன்னாள் முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஐயா கருணாநிதி. அதுக்கப்புறம் தான் சீமான்னா யாருன்னு வெளியிலே தெரியும். சும்மா விட்டுருந்தீங்கன்னா சீமான் வந்து அஞ்சோட ஆறா போயிருந்திருப்பாரு. இப்போ அதே போலதான் திருப்பி வந்து நாம் தமிழர் கட்சியை வளர்க்குறதையும் தமிழர்களை ஒன்றிணைக்கிற வேலையையும் திமுக அரசு வந்து திருப்பி செய்யுது. இது வந்து ஈகோ பார்க்கக்கூடாது இந்த இடத்துல. நாங்களாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல பேர்ட்ட நான் பேசினதுக்கு அப்புறம் என்னோட கருத்தை நான் அதை எடுத்து முன்ன வைக்கிறேன். இந்த விஷயங்கள் வந்து அரசு வந்து ரொம்ப அழகாக வந்து கையாடணும். இதை வந்து எப்படி நம்ம கையாளலாம் அப்படின்றத வந்து எடுக்கணும். ஏன்னா இதை வந்து இவரோட முடிவாக மட்டும் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒரு அதிகாரி சொல்லியிருப்பாங்க, அந்த அதிகாரி சொன்னதான் அவர் எடுத்து இவர் வந்து சொல்லுவார். இப்படி தானேங்க இந்த அரசு வந்து இது வரைக்கும் வந்து எந்த வித இதுவுமே பின்வாங்கவே இல்லை, அதனால நான் இந்த ஒரு இதையும் நான் வந்து பின்வாங்க மாட்டேன் அப்படின்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. பல இது பின்வாங்கியிருக்கு. இந்த அரசு வந்து அறிவிச்சிரும். போன வருஷம் ஏப்ரல் மாதம் அறிவிக்கலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பன்னெண்டு மணி நேரம் வேலை மசோதா வந்து அறிவிக்கல சட்டமன்றத்தில், அது திருப்பி பெறல. அடுத்த வந்து நூறு கோடி ரூபாய்க்கு வந்து பேனா வந்து வைப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அறிவிக்கல, அது திருப்பி வந்து பல எதிர்ப்பு வந்து அண்ணன் சீமான்லாம் நீ வையி நான் உடைக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதில் இருந்து பின்வாங்கலை. இப்போ வந்து எத்தனை இது நம்ம அடுக்கிட்டே போகலாம். பல விஷயங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்களே. கல்யாண மண்டபத்தில் இங்கே விளையாட்டு மைதானங்களில் எல்லா இடங்களையும் வந்து சரக்கு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் திருப்பி அந்த அறிவிப்பெல்லாம் வந்து பல பேர் வந்து எதிர்த்ததுக்கப்புறம் அதுல பின்வாங்குறீங்க. இப்போ எவ்வளோ சொல்லலாம், அடிக்கிட்டே போகலாம். இதில் வந்து பேக் அடிக்கிறது வந்து இன்னைக்கு இருக்கிற அரசுக்கு, இப்போ உள்ள திமுக அரசுக்கு வந்து சர்வசாதாரணமாக அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கு. இந்த இந்தியாவில் வந்து நாங்கள் இந்தி எதிர்ப்போம்பீங்க, கேலோ விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேலோங்கிறத இந்தியில உள்ளது விளையாட்டுன்னு தான் அர்த்தம். அதை நீங்கள் செய்யலையா? நீங்கள் மோடியை நாங்கள் எதிர்ப்போம்பீங்க, மோடியை தான் கொண்டாந்து அழைச்சி கொண்டாந்து வந்து விளையாட்டு போட்டியை தொடங்க வைப்பீங்க. இவ்வளோ பல விஷயங்கள் நீங்கள் செய்திருக்கீங்கல்ல. அப்போ அதுக்கெல்லாம் பேக் அடிக்கிற நீங்கள், பின்வாங்குற நீங்கள் சிந்திச்சு தமிழர்களோட உணர்வு உணர்வு இது அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு ஏன் பின்வாங்கினா என்ன, இல்லை என்ன கௌரவ குறைச்சல் ஆகி போயிடுது? இதுதான் அப்போ மணியரசனும் கேட்குறாங்க. நம்ம கைது பண்ண வேண்டியவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இந்த கஞ்சா விற்கிறவன் தெரியாதா யாருக்குமே? தமிழ்நாட்டில் லாட்டரி சீட்டு எங்கேயுமே விற்கலையா தெரியாதா?
திடீர்னு கஞ்சா ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்றது, இங்க சரக்கு வந்து ராத்திரிலாம் ஓடுறதே கிடையாதா? யாருக்குமே தெரியாதா? வேணா சொல்லுங்க, நான் பகிரங்கமா சொல்றேன். எங்கேயாவது இருந்தா நீ வந்து சொல்லுப்பா அப்படின்னு வேணா சொல்லுங்க. உறுதியா நான் ஒரு பத்திரிகையாளர், நான் எதை பத்தியும் கவலை இல்லாம நான் சொல்றேன், எங்கெங்கெல்லாம் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு நான் வேணா சொல்றேன் நான். அப்ப இதெல்லாம் வந்து என்னத்துக்கு நமக்கு வந்து ஒரு வருத்தமா இருக்குன்னா, இது போல தமிழ்நாட்டுல பல விஷயங்கள் நடக்குது. கனிம வள கொள்ளைகள் போயிட்டு இருக்குது. அவங்களெல்லாம் கைது பண்ணாம, அவங்களுக்கெல்லாம் வந்து எதுவுமே செய்யாம, அவங்கள ஒரு அச்சுறுத்தி இதெல்லாம் வந்து நாளைக்கு நமக்கான மக்களுக்காக வேணும், நம்ம எதிர்காலத்துக்காக வேணும் அப்படின்னு நம்ம நினைக்காம அதெல்லாம் விட்டுடுறோம், ரொம்ப அலட்சியமா விட்டுறோம். இப்போ ஸ்மார்ட் சிட்டி அப்படின்னு சொல்லி தஞ்சாவூர்ல வந்து ஒரு ஆயிரத்தி மூணு கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க. அது வந்து முழுமையா வந்து ஒழுங்கா செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்களா? அதெல்லாம் வந்து அது யாருமே வந்து கேட்கவே இல்லையே, பெருசா பார்க்கவே இல்லையே, அதெல்லாம் ஒரு ஆய்வுலாம் நடத்தலையே. இப்போ விரைவில் வந்து அதோட அதிகாரிகள்லாம் எந்தெந்த அதிகாரிகள் செய்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விரைவில் வந்து வெளியிட போறேன். அப்போ அவங்க மேல உடனே நீங்க நடவடிக்கை எடுத்துருவீங்களா? இப்போ இங்க பக்கத்துல இருக்க வெண்ணாறு பள்ளிகராரத்துல நூறு கோடி ரூபாய்க்கு எஸ்டிமேட் போட்டீங்க. மொதல் வருஷம் ஒதுக்குனது மட்டும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நீங்க ஆட்சி அமைச்சரையோட ஒதுக்குனது நூறு கோடி ரூபாய் கிட்ட. அதுக்கு அடுத்த வருஷம் அடுத்த வருஷம்லாம் நீங்க வந்து ஆட்சி அமைச்சர் அடுத்த அடுத்த வருஷம்லாம் நீங்க வந்து சொல்லிடுறீங்க, அந்த நிதியும் ஒதுக்குறீங்க. ஆனா தூர்வாரப்பட்டிருக்கா? இப்போ போகுமா இந்த நிமிஷம், இல்லை நாளைக்கு போகுமா? அப்போ தூர்வாரம்னு கான்ட்ராக்ட் எடுத்தவன் அதை எடுக்காம இருந்து, அதாவது அந்த அங்கே இருக்க புல்கள் எல்லாம் எடுக்காம வெட்டாம இது வரைக்கும் தூர்வாராம அதை வந்து செப்பனிடாம இருந்து அந்த பணத்தெல்லாம் வந்து செலவு பண்ணி அந்த அதிகாரிகள் மேல, அதை எடுத்து அந்த கான்ட்ராக்டர் மேல என்ன நடவடிக்கை எடுத்துறீங்க? அவங்க வேலை அவங்களெல்லாம் வந்து வீட்டில் காலையிலே போய் கைது பண்ணிட்டீங்களா? அப்பெல்லாம் எதுவுமே இல்லையே. இல்லை அவங்க வீட்டு காவலில் தான் இருக்கிறாங்களா? அப்பெல்லாம் இல்லையே. அப்போ இவங்க வீட்டு காவலில் இருக்கிற அளவுக்கு என்ன செய்தார்கள் அப்படின்னா, தமிழர்களாக இருக்கிறாங்க, தமிழர்கள்ங்கிறவங்களுக்கு உணர்வு ஏற்படுத்துறாங்க. உண்மையிலேயே தமிழர்கள் மெய் எல்லாம் வந்து வெளியில கொண்டு வந்து காட்டிடுறாங்க. அதானே பிரச்சனை. இன்னைக்கு என்னத்துக்காக வந்து இவங்க எல்லாத்தையும் கைது பண்ணீங்கிறத எல்லாருமே கேட்குறாங்க. இப்போ அதுக்கப்புறம் இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. பல நாள் க கைது பண்ணி இங்கே வந்து சிறையில் போட்டால் கூட வந்து அவங்கெல்லாம் வந்து ஒரு பயந்து ஒதுங்கி போகிற ஆட்கள்லாம் கிடையாது. ஆனால் இப்போ அப்பா வந்து சொன்னது என்னன்னா, தம்பி சீமான்ட்ட பேசிடுறேன், அடுத்தது ஒரு தேதியை வந்து அறிவித்து உறுதியாக வந்து நம்ம நடத்துகிறோன்றாங்க. அதை நீதிமன்றத்துக்கு போகிறோம், நீதிமன்றத்துக்கு போய் உறுதியாக நம்ம வந்து நடத்துகிறோம், எப்படி இருந்தாலும் நம்ம வந்து நடத்தியே தீர்வோம் அப்படின்றதுல அப்போ மணியரசன் தயாராக இருக்கான். ஆனால் சீமானும் அப்படிதான், இதெல்லாம் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. அப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, இது போல பல இதை வந்து பின்வாங்கின இந்த அரசு இதையும் வந்து கொஞ்ச நேரம் சிந்திச்சு பார்க்கலாம். என்னத்துக்காக சொல்றாங்க? ஒரு மரபுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மரபை மாத்திர முடியுமா? இங்கே இதை செய்துட்டீங்க, சிதம்பரம் கோயிலில் போய் செய்ய வேண்டியதானே இதே வேலையை, அங்கேயும் செய்யலை. அப்போ அங்கே ஒரு நியாயம், இங்கே ஒரு நியாயமா?
அப்போ இதெல்லாம் வந்து உணர்ந்து ஐயா மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள், நானும் தஞ்சாவூர்காரன் தான், நானும் டெல்டாக்காரன் தான் சொன்னவர், இதெல்லாம் உணரணும். இங்கே டெல்டாக்காரர் தான் எங்கள் அப்பா மணியரசன், நாங்கள்லாம் டெல்டாக்காரர்கள் தான் பேசுகிறோம்னா ஏன் இப்படி இருக்கீங்க அப்படிங்கிறது தான். நீங்கள் கொடைக்கானல் போகிறீங்க, அங்கேருந்து அவசர அவசரமாக வாரீங்க, அது வந்து உங்களோட தனிப்பட்ட இது. அது அதே சமயத்தில் எங்கள் எல்லாருக்கும் நீங்கள் தானே முதலமைச்சர், இதையும் வந்து பல நேரம் மறந்துடுங்க. வாய் திறந்து சொல்லுங்க, இன்னைக்கு காலைல மணியரசன் கைது செய்யப்பட்டார், இதுக்காக தான் கைது செய்யப்பட்டார், வீட்டு காவல் வச்சுருந்தாங்க, அண்ணன் சீமான் இதுக்காக தான் வச்சுருந்தாங்க, சொல்ல முடியுமா? இல்லை சொல்லணும்ல. முதலமைச்சர்னு இருக்கிறவங்க இதுக்காக தான் நடந்துச்சு, இதுக்காக தான் நடந்துச்சு, இதில் வந்து இன்னமும் இந்த வித பிரச்சனையும் இருக்காது, அங்கே வந்து நாங்கள் இதுக்காக தான் வந்து இந்த கட்டுமானம் வந்து வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லலாம்ல. ஏன் அதை சொல்லலை? ஆனால் ஒன்றே ஒன்று தான், உங்களுக்கெல்லாம் நன்றி தான் தெரிவிக்கணும் இந்த சமயத்தில். இப்பெல்லாம் நீங்கள் செஞ்சாதான் தமிழர்கள் வந்து மீண்டும் வந்து ஒன்று கூடி நிற்பாங்க, இல்லாட்டி எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அந்த பழசெல்லாம் நடந்து போனதெல்லாம் அப்படியே கடந்து போயிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டுவாங்க. திருப்பி வந்து ஏதோ ரெண்டாயிரத்தி ஒம்பது வந்து திரும்பி வருதோ அப்படின்னு கூட நமக்கு தோணுது. எந்த வித அச்சுறுத்தலுக்கும் தமிழர்கள் யாருமே பயப்படவே மாட்டாங்க. அது அண்ணன் சீமானா இருக்கலாம், எங்கள் அப்பா மணியரசனாக இருக்கலாம். இதை உணர்ந்துக்கிட்டு எங்கள் பக்கம் உள்ள நியாயத்தையும் நீங்கள் பாருங்கள். இதை பார்க்குறவங்க வந்து கடத்துங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பல விஷயங்கள் வந்து நமக்கு தெரியாமல் போயிருக்கு. மெய்யியல் நமக்கு வந்து எந்த அளவு வந்து தேவைங்கிறத ஒரு ஒருத்தவங்க உணர்ந்துக்கங்க. அடுத்த அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. உறுதியாக வந்து இன்னொரு தடவை வந்து போராட்டம் வந்து அறிவிப்போங்கிறாங்க. ஒருவேளை அவர்கள் இதே இடத்துல இதை தான் செய்வேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த போராட்டத்தில் நம்ம வந்து இன்றைக்கே வந்து அழைப்பாக எடுத்துக்கங்க. எல்லாருமே ஒன்று சேர்ந்து அந்த போராட்டத்தை வந்து நம்ம நடத்துவோம். போராடக்கூடிய அந்த நிலைமையில விடாம ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் நல்ல ஒரு முடிவு எடுப்பாருன்னு நம்புவோம். நன்றி, வணக்கம்.